சுலைமான் நபி அவர்கள் வந்து தாவூதுக்கு வாரிசாக ஆனார்கள். சுலைமான் நபி வந்து தகப்பனார் தாவூது இருக்கார்ல, அவருக்கு வாரிசாக ஆனார்கள் அப்படின்னு சொல்லி இருபத்தி ஏழாவது அத்தியாயத்துல பதினாறாவது வசனத்தில் எல்லாம் சொல்றோம். அதாவது தாவூது நபிக்கு வந்து சுலைமான் நபி வாரிசானார்கள் என்ன அர்த்தம்? இதை கொஞ்சம் கவனமா விளங்கிக்கணும். வாரிசானார்கள் என்று சொன்னா சொத்துக்களுக்கு வாரிசுன்னு வழங்கக்கூடாது. தாவூது நபிக்கு சுலைமான் நபி சொத்துக்கள் வாரிசாயிட்டான்னு வழங்க முடியுமான்னா விளங்க முடியாது. ஏன் விளங்க முடியாதுன்னு கேட்டா, நபிமார்களுடைய சொத்துக்கள் வந்து வாரிசுகளுக்கு சேராது. அது வந்து ஒரு பொதுவான ரூல்ஸ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே என்ன சொல்லிட்டு போனாங்க? நாங்கள் விட்டு செல்கிற நபிமார்களாகிய நாங்கள் விட்டு செல்கிற சொத்துக்களுக்கு வந்து எங்களுடைய வாரிசுகள் குடும்பத்தார் சொந்தம் கொண்டாட முடியாது. மாத்தரக்குனாக சதக்கா, நாங்கள் விட்டு செல்லக்கூடிய சொத்துக்கள் எல்லாம் பொது நிதியிலே சேர்க்கப்பட வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த இந்த சொல்லை நீங்கள் புகாரியில மூவாயிரத்தி எழுநூத்தி பனிரெண்டு, மூவாயிரத்தி தொண்ணூத்தி மூணு, நாலாயிரத்தி முப்பத்தி ஆறு, நாலாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஒன்னு, ஆறாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி அஞ்சு, ஆறாயிரத்தி எழுநூத்தி முப்பது ஆகிய Hadhees கள்ல புகாரியில பார்க்கலாம். இதுல என்ன வரும்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டுட்டு போன ஒரு சொத்தை அவங்க மகள் பாத்திமா நாயகி அவர்கள் வந்து கேட்டு வருவாங்க. யார்கிட்ட கேட்பாங்க? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அடுத்த ஜனாதிபதி இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட வந்து எங்க தகப்பனார் விட்டுட்டு போன ஒரு நிலம் ஒண்ணு இருக்கிறது, அதை எங்களுக்கு தந்துடணும், நாங்க கஷ்டப்படுறோம் என்று கேட்பாங்க. அப்ப அபூபக்கர் சித்திக் சொல்லுவாங்க, என்னுடைய குடும்பத்தாரை விட நான் உங்களை ரொம்ப நேசிக்கிறேன். நபியின் குடும்பத்தாராகிய உங்களை வந்து என்னுடைய குடும்பத்தார்களை நான் எவ்வளவு நேசிப்பேனோ அதை விட அதிகமாக நேசிக்கிறேன். ஆனாலும் நான் அந்த சொத்தை உங்களுக்கு தரமாட்டேன். ஏன் தரமாட்டேன் என்று சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்களோ அதுதான் நான் செய்வேன். அவங்க சொல்ல மீறி நான் ஒண்ணும் செய்ய முடியாது. அவங்க என்ன எங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க என்று கேட்டா, நபிமார்களாகிய நாங்கள் விட்டு செல்லக்கூடிய சொத்துக்கள் எல்லாம் சதக்கா, மா தரக்கனாகும் சதக்கா, நாங்கள் விட்டு சென்ற சொத்துக்கள் எல்லாம் சதக் சதக்கனா எல்லாத்துக்கும் புரியும், குடும்பத்துக்கு சொன்ன இல்லை, அது தர்மம், பொதுவாக சேர்த்து விட வேண்டும் என்று சொல்லிட்டாங்கன்னு சொல்றாங்க. இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு இதனாலேயே வந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அபூபக்கருக்கு மத்தியில் அபூபக்கருக்கு மத்தியில ஒரு மோதல் இருந்தது. பாத்திமா நாயகிக்கு அபூபக்கருக்கு மத்தியில கூட மனஸ்தாபம் நீண்ட காலத்துக்கு இருந்தது. அவங்களுக்கு புரிஞ்சு கொள்ள முடியல. பாத்திமா நாயகிக்கு வந்து இந்த மேட்டரை வந்து புரிஞ்சு கொள்ள முடியல, நமக்கு நம்ம சொத்தை நம்ம தரமாட்டேங்கிறாங்களே என்று அவங்க நினைச்சாங்களே தவிர அதை வந்து புரிஞ்சுக்கல. பெரிய பிரச்சனைகள்லாம் அதனால ஏற்பட்டுச்சுன்னு வைங்களேன். அப்ப இதுல எதுக்கு நம்ம சொல்ல வரோம்னு கேட்டா, நபிமார்களா இருக்கக்கூடியவர்கள் எந்த சொத்தை விட்டுட்டு போனாலும் அவங்க பிள்ளைகளுக்கு சேராது. அப்ப தாவூது நபி எவ்வளவு சொத்துக்களை விட்டுட்டு போனாலும் அதுக்கு சுலைமான் நபி வாரிசாக முடியாது. ஏன்னா நபி தாவூதுங்கிற ஒரு நபி, நபியுடைய சொத்து வந்து மக்களுக்கெல்லாம் பிரிச்சு கொடுத்துடணும், பொதுவான காரியங்களுக்கு தான் பயன்படுத்த வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஏற்கனவே அதுதான் விதி என்று சொல்லிவிட்டார். அந்த விதிப்படிதான் தனக்கு அமலாகி கொண்டார்கள். இது ரசூலுல்லாஹுக்கு மட்டும் உள்ள விதி இல்லை, எல்லா நபிமார்களுக்கும் சொல்லப்பட்ட விதி என்னன்னு கேட்டா, அவங்க உத்தரவை ஏன்னு கேட்டா இது ஒரு முக்கியமான ஒரு தேவையா இருக்கிறது. ஏன்னா இறை தூதர்கள்னு சொல்லி மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணிட்டு அதை வச்சு சம்பாதிக்கலாம்ல. அதாவது இன்னும் இறை தூதர் சொத்தியை கொடுத்துட்டு போயிருக்கான் பிள்ளைகளுக்குன்றாங்கல்ல. அதாவது இறை தூதரா இருந்து அவர் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருந்தா கூட மூத்த பொறுப்பு என்ன பண்ணுவாங்க, யார் இறை தூதர் நாங்க பத்தியா எத்தனை வீடு பத்தியா, எவ்வளவு நிலம் வச்சுக்கிறான் பத்தியா அப்படின்னு தாங்கன்னு வைங்களேன், அந்த ஹக்கு சத்தியமான மார்க்கத்துக்கு வைத்துலாம் போயிடும். அது எனக்கு உங்களுக்கு அந்த விமர்சனம் வந்தா மார்க்கத்தை பாதிக்காது. இறை தூதர்களுக்கு வந்துச்சுன்னா அவங்க தான் மார்க்கத்தை கொண்டு வந்தாங்க, மார்க்கத்துக்கே சந்தேகம் உண்டாகி போயிடும். அதனால அல்லாஹ் என்ன பண்ணிவிட்டான்னு கேட்டா, இறை தூதர்கள் என்று நியமிக்கப்படக்கூடியவர்கள் செய்யற ஒரு தியாகம் என்னன்னு கேட்டா, அவங்க எத்தனை கோடி அவங்க ஹலாலான முறையில உழைத்து சம்பாதிச்சாலும் சரிதான், அதோட தின்னுட்டு போயிடலாம், அவ்வளவுதான். வச்சுட்டு போனா அது மக்களை சேர்ந்துரும், விட்டுட்டு போனார்களே ஆனால் அவங்க பெற்ற பிள்ளைகள் கூட சேராது அப்படிங்கிறது. அப்ப அந்த அடிப்படையில பார்க்கும்போது தாவூது நபிக்கு வந்து சுலைமான் வாரிசாக ஆனாருங்கிறது கூட கண்டிப்பா சொத்து வாரிசு கிடையாது, ஆக முடியாது. இது சொல்லவும் தேவையில்லை. சொத்து வாரிசா இருந்தா அதான் தாப்பனு கூட மகன் வாரிசாக ஆவாரு, இதே மட்டும் நடக்கிறது சொல்லணும். அதை நீங்க சிந்திச்சு பார்க்கணும். இங்க என்ன வாரிசு சொல்லப்படுதுன்னு கேட்டா, தாவூது நபி அவர்கள் ஆட்சியில இருக்கிறாங்க, அந்த ஆட்சிக்கு ஒரு வாரிசா வந்தார் திரும்ப. அதாவது சொத்துக்கு வாரிசாவல, அந்த ஆட்சி அதிகாரம் அந்த பவர் அந்த பொறுப்பு இருக்கு பாருங்க, அது தாவூது நபி மரணித்த பிறகு அந்த இடத்தை வந்து சுலைமான் நபி கைப்பற்றிக் கொண்டார்கள். இது சொத்து உரிமையில சேராது, நிர்வாக உரிமை, நிர்வகிக்கிற உரிமையை அவர் பெற்றுக் கொண்டார்னு வருது. அப்ப தாவூது நபி அவர்களுடைய மகன் சுலைமான் நபி அவர்கள் வாரிசு முறையில ஆட்சிக்கு வந்தார்கள் என்பதை திருக்குர்ஆன் இருபத்தி ஏழாவது அத்தியாயத்தில் பதினாறாவது வசனத்தில் சொல்கிறது. இதை சொன்ன காரணத்தினால இந்த ஆட்சி முறையை பற்றி நம்ம சில தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம வந்து இஸ்லாமிய ஆட்சி இஸ்லாமிய ஆட்சின்னு சொல்லி சொல்லக்கூடிய பல சகோதரர்கள் பல இயக்கத்தவர்கள் இஸ்லாமிய ஆட்சினால என்னன்னு விளங்காம உலகி கொண்டிருக்கிறார்கள். இங்க பாருங்க என்ன வந்திருக்குன்னு கேட்டா, வாரிசு முறையில ஒரு ஆட்சி உண்டாகுது. தாவூது நபி மன்னரா இருக்கிறாரு, மன்னருக்கு பிறகு மன்னருடைய மகன் மன்னராகிறார், வாரிசு முறையில வருது. அப்ப இஸ்லாமிய கவர்மெண்ட் என்று சொல்லக்கூடியது வந்து வாரிசு முறையில வரணுமா, ஜனநாயக முறையில வரணுமா, அல்லது மக்கள் புரட்சி செய்து வரணுமா, அல்லது குறிப்பிட்ட ஒரு செலக்டட் பீப்புள் முக்கியமான ஒரு தேர்வு செய்யப்பட்ட ஆட்கள் கூடி ஒருவரை தேர்வு செய்யணுமா, எது இஸ்லாமிய ஆட்சி? அது ஒரு விளக்கம் வேணும்ல. இஸ்லாமிய ஆட்சின்னா எல்லா மக்களும் ஓட்டு போட்டு ஒருவரை தேர்ந்தெடுக்கிறோம், அது இஸ்லாமிய ஒரு நாட்டுல இஸ்லாமிய மக்கள் இஸ்லாமிய ஒரு ஒரு உண்மையான ஒரு இஸ்லாமியரை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு வைங்க, அது இஸ்லாமிய ஆட்சின்னு சொல்ல முடியுமா? அல்லது வந்து நியமனம் வந்தா சொல்ல முடியுமா? அல்லது புரட்சி அடிப்படையில வந்தா சொல்ல முடியுமா? அல்லது படிப்படியா படிப்படியா எப்படியே முதல்ல எம்எல்ஏவா இருக்கிறது, அப்புறம் ஒரு மந்திரி ஆகுறது, அப்புறம் முதலமைச்சராகி பிரதமர் ஆகிறது, அப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஒரு டெவலப் ஆகி ஆட்சியை கைப்பற்றுறதா? எது Islam சொல்லக்கூடிய முறைகள்? ஒரு ஆட்சியை கைப்பற்றுவதற்கு Islam எந்த வழியை உங்களுக்கு சொல்லுகிறது என்று கேட்டால் எந்த வழியும் Islam த்துக்கு வைக்கலாம். நல்லா விளங்கிக்கணும். அதாவது பரம்பரை கூடாது, அல்லது முயற்சி செஞ்சு ஒருத்தன் வரக்கூடாது, மக்களால் தேர்ந்தெடுக்க, அப்படியெல்லாம் Islam சொல்லவே இல்லை. எல்லா விதமான எந்த முறையில் வருகிறான் என்பதை Islam கவனத்தில் கொள்ளவே இல்லை. வேற என்ன சொல்கிறது? எந்த முறையிலையும் உன்னிடத்தில் ஆட்சி வந்து விடுமையானால் அதை நடத்துற விதத்தை ஒழுங்கா நடத்துக. இஸ்லாமிய ஆட்சி இஸ்லாமிய ஆட்சின்னு சொன்னா எப்படி வருகிறான் என்பதை பொறுத்து இஸ்லாமிய ஆட்சி ஆகாது. எப்படி வருகிறான் Islam பார்க்காது, எப்படி நடத்துறான்னு Islam பார்க்கும். நீ ஜனநாயகத்துல வந்துட்டு போ, சர்வாதிகாரியா வந்து ஒரு ஆட்சி ஒன்று கிடைக்குதா கிடைச்சிட்டு போட்டு, நீ அப்புறம் எப்படி நடக்கிற, சரியான நீதி வழங்குறியா, நேர்மையா நடக்கிறியா, அது இஸ்லாமிய ஆட்சி ஆயிரும். அப்ப இஸ்லாமிய ஆட்சி இஸ்லாமிய ஆட்சி என்ற உடனே தேர்வு செய்கிற விதத்தை தான் இஸ்லாமிய ஆட்சி வழங்கிட்டு இருக்காங்க எல்லாரும். அப்ப அதுக்காக வேண்டி நம்ம என்ன பார்க்க வேண்டியிருக்குன்னு கேட்டா, இஸ்லாமிய முறையில என்னென்ன மாதிரி எல்லாம் ஆட்சிகள் உருவாயிருக்குன்னா, தாவூது நபிக்கு வந்து சுலைமான் நபி வாரிசு முறையில் ஆட்சியா வந்தான்னு வருதுல்ல, அதுல இருந்து எல்லா விதமான ஆட்சி முறைகளையும் நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டியிருக்கு. எப்படி தெரியணும்? இப்ப இந்த சுலைமான் நபி வாரிசா வந்துட்டார், வாரிசு முறையில வந்துட்டார். தாவூது நபி எப்படி ஆட்சிக்கு வந்தாரு? அவர் வாரிசா வரல. அவர் எப்படி வந்தாருன்னு கேட்டா, அவர் ஒரு சோல்ஜரா போய், அதாவது ஒரு ராணுவ வீரரா தான் அவர் இருக்கிறார். தாவூது நபியை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் என்ன பண்றாரு, அந்த தாலூத் என்பவரை வந்து அல்லாஹ் வந்து மன்னராக நியமிக்கிறான். அந்த மன்னரின் கீழே இருந்து இவரும் பணியாற்றுகிறாரு. இவர் தான் ஜாலூத் ஒரு கொடியவன் அந்த இந்த படையில சேர்ந்திருந்து கொலையும் பண்றாரு. தாவூது நபி கொலையெல்லாம் செஞ்ச பிறகு இந்த ஜாலூத்து மன்னர், தாலூத்து மன்னர் இறந்த பிறகு அந்த இடத்துக்கு இவர் வந்துடுறாரு. அது எப்படி வர்றாருன்னு கேட்டா, இவர் வந்த முறை, தாவூது நபி வந்த முறை என்ன? புரட்சி செஞ்சியும் வரல, வாப்பா அத்தாவுனால நியமிக்கப்பட்டும் வரவில்லை, மக்கள் எல்லாம் கூடி தேர்ந்தெடுத்து வரவில்லை. எப்படி வந்தாருன்னு கேட்டா, ஒரு சாதாரண வீரரா சேர்ந்தாரு, அப்புறம் கொஞ்சம் தளபதியா இருப்பாரு, அப்புறம் முக்கியமான தளபதியா இருப்பாரு, அப்புறம் மன்னருக்கு அடுத்த ரேஞ்சில் வந்து நின்றுப்பாரு. அவர் போனவுடனே அவர் பிடிச்சிட்டார். அப்ப தாவூது நபி ஆட்சிக்கு வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, அதுல வந்து அல்லாஹ் ரெண்டு இருநூத்தி ஐம்பத்தி ஒண்ணுல சூரத்துல் பக்கராவுல இருநூத்தி ஐம்பத்தி போன வாரம் சொல்லப்பட்ட விஷயம் இது. இருநூத்தி ஐம்பத்தி ஒன்னாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபஹஸமூஹும் பிஇத்னில்லாஹ். தாலூத்து தலைமையில உள்ள அந்த படையினர்கள் அந்த எதிர்ப்படையினரை அல்லாஹ்வுடைய விருப்ப பிரகாரம் தோற்கடித்தார்கள். வகத்தல தாவூது ஜாலூத், அந்த படையில இருந்த தாவூத் அவர்கள் வந்து ஜாலூத்தை வந்து கொன்றாரு. ஆத்தாஹுல்லாஹுல் முல்க, அப்புறம் அவருக்கு வந்து அல்லாஹ் ஆட்சியை கொடுத்தான் அப்படின்னு வருது. அப்ப ஒரு வீரராக இருந்து அந்த காரியத்தை நிகழ்த்துறாரு, அப்புறம் ஆட்சியை கொடுக்கிறான். இது என்ன விளங்குது? இவர்